மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம திரு ஆம்பூர் வேல்முருகன் சார்ட்ட நம்ம தொடங்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து 10ஆம் இடத்துல ராகு இருந்தார், 4ஆம் இடத்துல கேது. அதனால் வந்து அவங்க லைஃப்பில் வந்து தொழிலில் வந்து ஓரளவு முன்னேற்றங்கள் வந்திருந்தாலும் தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், அப்புறம் படிப்பில் கொஞ்சம் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறது, அப்புறம் வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ இது எல்லாமே மாறப்போகுது. அவங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார் ஆல்ரெடி. இப்போ வந்து ராகு வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார், கேது வந்து 3ஆம் இடத்துக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கிற பொசிஷன்லேயே, மற்ற பிளானட்ரி பொசிஷன்லேயே இந்த கேதுவோட அம்சம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி பார்க்கும்போது 3ஆம் இடத்துல கேது இருக்கும்போது எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி, எதை தொட்டாலும் அது வெற்றி ஆகிறது. முடியாத விடாமுயற்சியால், அதாவது முடியாத விஷயத்தையும் விடாமுயற்சியால் முடிச்சு காட்டுறது, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை துணிஞ்சு எதிர்கொள்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுனால மற்ற கிரகங்களால் வரக்கூடிய, அதாவது வந்து சனியோல ஒரு தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுதும் ஜென்ம குருவால் வரக்கூடிய தேவையில்லாத மனக்குழப்பம், டென்ஷன், நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரியான விஷயங்களால் வரக்கூடிய தீமைகளையும் அவங்க அவங்களுடைய தன்னம்பிக்கையாலையும் தைரியத்தாலையும் விடாமுயற்சியாலையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலமாக இப்போ இருக்க போகுது இந்த ராகு கேது பெயர்ச்சி. 9ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து தந்தை உடல்நிலை பாதிப்பெல்லாம் கொடுப்பாரு. இருந்தாலும் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெரி சப்போர்ட்டிவ். இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு, அதாவது பொதுவாகவே 10ஆம் இடத்துல சனி போகும்போது நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் முன்னேற முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதையும் அந்த சனியால் வரக்கூடிய தீமையையும் மாற்றி அமைக்கக்கூடிய பவர் வந்து கேதுக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு மிதுனராசிக்காரை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார நிலையில் நல்ல உயர்வுகளை கொடுக்கக்கூடிய நிலை இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா சதுரங்க வேட்டை அப்படின்ற ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை வந்து ஒரு புதன்கிழமையில பார்க்குறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்கள் அதை கடைபிடிப்பாங்க அப்படிங்கிறத நம்புவோம். தொடர்ந்து நம்ம பீமராஜா ஐயர் அவர்கள்ட்ட கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்கு ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் இருந்து பலன்களை தரப்போகிறாங்க.
மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே அது புதனுடைய ராசியாக இருக்கும். மிதுனத்தில் பிறந்துட்டாலே நீங்கள் வந்து நல்ல கிளவராக புத்திசாலியாக தான் இருப்பீங்க. இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு பலன் தரணும்னு சொன்னால் உங்களுடைய சுய புத்தின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு இப்போ உதவாது, அது வேலை செய்யாது. அப்போது எப்படி தான் படிக்கிறது, எப்படி தான் பண்ணுறது, இந்த பலனை எப்படி அடையிறது அப்படின்னு கேட்டால், மூத்தவர்கள், பெரியவர்கள், குரு, தந்தை இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்று நடந்தால் இந்த காலம் உங்களுக்கு வந்து பொற்காலமாக இருக்கும். 9ஆம் பாவத்தில் ராகு வர்றார். அந்த 9ஆம் பாவத்தை பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, இந்த ராகு கேது பயிற்சியோடு இந்த ஆண்டில் வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி இதுவும் இருக்கிறது. அந்த குரு வந்து 12ஆம் இடத்துலேருந்து ராசியில் வந்து இருக்கார். ஜென்ம குரு. குருன்னு சொன்னாலே அவர் குரு தான், அவர் தான் உங்களுக்கு வழிகாட்ட போகிறார். குருவுடைய அறிவுன்னு சொல்லக்கூடியது அப்படியே வழி வழியாக வரக்கூடிய அறிவு. தந்தை சொல்வார், அதை பிள்ளை கேட்பார். ஆசிரியர் சொல்வார், அதை மாணவர் கேட்பார். அதை கேட்டு அப்படியே திரும்ப சொல்லுவார், கிளிப்பிள்ளையை போன்று. புதன் அப்படின்னு சொல்லும்போது சுயமாக சிந்தித்து ஒன்றை முடிவெடுத்து இதுதான் சரி, இது தவறுன்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சி பூர்வமான அறிவை கொண்டிருக்கிறார். அப்போ புதன் சொல்லக்கூடிய இந்த ராசியில குரு வந்து ஆதிக்கம் பண்றார். ராகு வந்து 9ஆம் இடத்திற்கு வந்துட்டார். அப்போ 9ஆம் இடத்தை உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றதையும் நம்ம சொல்லுவோம். ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும். ஹையர் ஸ்டடீஸ் பண்ணாதான் ஆராய்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒன்றை PhD பண்ணுறது போன்ற விஷயங்களை உங்களால் பண்ண முடியும். அப்படி இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில், அதாவது அடுத்த 1.5 ஆண்டு காலம் வந்து நீங்கள் என்ன விஷயம் செய்யறதா இருந்தாலும் கூட கடைசியாக அதுக்கு வந்து ஒரு அப்ரூவல் உங்களுக்கு வரணும். குடும்பத்தில் பெரியவர்களிடத்துலேருந்து வரணும், அல்லது பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து மேலே இருந்து வரணும். அதுபோல் திருமணமானவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை இடத்துல கேட்கலாம். இப்படி சொல்லும்போது மனைவி கணவனிடத்துல கேட்கறது அது மட்டும் கிடையாது, கணவனும் மனைவி இடத்துல கேட்கலாம். மனைவி வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் கணவனுக்கு ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு ரூபமாக இருப்பாள். தாயாகவும் இருப்பாள், பத்தினியாகவும் இருப்பாள், ஃப்ரெண்டாகவும் இருப்பாள். அதில் காரியேஷு மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மனைவி வந்து மந்திரியாக கூட இருப்பாள். இப்படி யாராவது ஒருவரை கேட்டு ஒரு இடத்துல டிஸ்கஸ் பண்ணி முடிவு செய்யும் போது இந்த காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பலன் தரும். 3ஆம் இடத்துல கேது வரார். கேது வரும்போது நல்ல பலன் தான் அது. நல்ல ஒரு தைரியம் இருக்கும், காரிய ஜெயம் உங்களுக்கு உண்டாகும், தொட்டது துலங்கும். அந்த கேது ராசியை பார்ப்பார், ராசியோட தொடர்பை கொண்டு இருப்பார். அதனால் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு எந்த ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நிறைய வந்து உங்களுக்கு வந்து இடையூறுகள் ஏற்படும். ரெண்டாவது வந்து அந்த டைலமா இப்படியா அப்படியா இப்படியா அப்படியான்ற ஒரு நிலை இருக்கும். அதனால தான் மேற் சொன்ன பலன்கள் ஒரு இடத்துல கேட்டு நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. அதன் பிறகு நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் அதில் ஒரு சின்ன பொதுநல நோக்கம் இருக்கணும். 99% உங்களுக்கு இருக்கட்டும், 1% வந்து நான் வந்து பிறருக்கு கொடுக்க போகிறேன், நல்லது செய்ய போகிறேன் அப்படின்ற தீர்மானத்தோடு சுயதொழில் வியாபாரம் செய்தாலும் சரி, பணம் வரும்போது நீங்கள் அதை உங்களுக்காக எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ராகு கேது பயிற்சி காலம் அற்புதமாக இருக்கும்.
நன்றிங்கய்யா, ரொம்ப அழகா சொன்னீங்க. மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பா கேட்டிருப்பீங்க, அதை கண்டிப்பா பின்பற்றுங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திருமதி BharathiSridhar அவர்கள். அம்மா நீங்க சொல்லுங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி மட்டுமல்லாமல் மற்ற பெயர்ச்சிகளுமே சேர்ந்து கடந்த வருடங்களை விட இந்த பெயர்ச்சிகள் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்து அப்புறம் அவர் உத்திரட்டாதிக்கு வரச்சே இவாளுக்கு நல்லா இருக்கும். அதனால் இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே எல்லா மாதமும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ பெயர்ச்சி ஆகி ஒரு 2 மாதம் டல்லாக இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து ஒரு ஆவணி மாதத்திற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நல்லா வந்து புதுவிதமான சில விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு துறையில் இருப்பீங்க, இந்த துறை இல்லாமல் வேறு புதுசாக ஒரு துறை, அப்போ நமக்கு பயமாக இருக்கும், நமக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா. அதை தான் அவர் சொன்னார், ஒரு குருவாக இருந்து யார்கிட்டயாவது கேட்டு நம்ம பண்ணுறது நல்லது அப்படின்னு. ஸோ உங்களோட ஜாதகப்படிக்கு அந்த வரக்கூடிய புதிய தொழில்கள் உங்களுக்கு அது நல்லா கூட வரலாம். அதனால் உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டு ஆலோசனை பண்ணி அதை எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு பண்ணுங்கள். திருமண யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த வருடத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபம் என்பது கண்டிப்பாக நடக்கும். 3ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால தாயாரோட உடல் ஆரோக்கியம் இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக சகோதர பாவம் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதோ இல்லை குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சண்டைகள் வருவதற்கோ வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நீங்கள் யார்கிட்ட உங்களுடைய குடும்பத்தில் எப்படி பழகுறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நல்ல உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எப்போவுமே சொல்லுவாங்க 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு. ஸோ சனி பகவான் நல்லாவே ஒரு பாவியாக உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் அந்த ஒரு கிரகம் வந்து நமக்கு உழைக்கக்கூடிய தன்மையை அதிகமாக கொடுக்கும். எப்போவுமே நம்ம நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டோம்னா மைண்ட் வேறு எதுலேயும் போகாது. வரக்கூடிய காலகட்டங்களை உழைப்பை அதிகமாக கொடுங்க. உழைப்பு இருந்தாலே உயர்வு நிச்சயமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. இது வரைக்கும் நான் வந்து எங்கள் வீட்டிலலாம் பித்ரு காரியமே பண்ணலைன்னு சொல்கிறவங்க இந்த தடவையாவது கண்டிப்பாக அதெல்லாம் எடுத்து செய்யுங்க. ஏன்னா இப்போல்லாம் நிறைய அதை பற்றி சொல்கிறாங்க, விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்கிறாங்க. உங்கள் மாமியார் செய்யலை, மாமனார் செய்யலை, எங்கள் அப்பா அம்மா சொல்லித்தரலைன்னா நீங்கள் புதுசாக கற்றுக்கோங்க. விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கற்றுண்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். திரிவேணி சங்கமம், நீங்கள் இப்போ இந்த கும்பமேளா நடந்தது, ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று ஒரு யாத்திரை மாதிரி போய் கங்கா ஸ்நானம் பண்ணுறது, காசி போகிறது, இந்த பித்ரு காரியங்களை அங்கே கயாவில் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இப்போ கேரளாவில் இருக்கிறவங்க வர்க்கலா போகலாம், கர்நாடகாவில் இருக்கிறவ கோகர்ணா போகலாம், பூரி ஜெகநாதர், இந்த இடங்கள்ல எல்லாமே பண்ணுறா. அதனால் கண்டிப்பாக பித்ரு காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் அன்னதானம் பண்ணுங்க. ஒரு தயிர் சாதம், ஒரு 13 நபர்களுக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. இது ராகு கேது சனி குரு எல்லாத்துக்குமே பிரீத்தி தான். அதனால் முடிஞ்ச வரையில் சனிக்கிழமையில் அன்னதானம் பண்ணுறது விசேஷம்.
அம்மா ரொம்ப அழகா சொன்னாங்க, மிக்க நன்றிங்க அம்மா. அம்மா அவர்களை தொடர்ந்து நம்முடைய ஜோதிடர் திரு MS Ramalingam ஐயா அவர்கள்ட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்க ஐயா, சொல்லுங்க.
பொதுவாக rahu ketu peyarchi, rahu ketu peyarchi இப்படியே பேசுகிறோம். இந்த மிதுனத்தை பொறுத்தளவு கேது ராகு பெயர்ச்சின்னு நம்ம மாற்றி பேசலாம். ஏனென்றால் இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு அற்புதம். என்னால் முடியும், நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த உலகத்தில் தோல்வியே இல்லை. அந்த எண்ணத்தை இந்த கேது பகவான் இந்த இடத்தில் கொடுப்பார். தைரிய வீரிய பராக்கிரம உங்களம்னு சொல்லுவோம். அப்போ என்னன்னா, இந்த படிக்கிற பிள்ளைங்க கிட்ட தோல்வி மனப்பான்மை விடுதலை பெறும். இந்த மருத்துவத்துறையில் படிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், நீட் எழுதிட்டு உட்காந்துருக்கிற பிள்ளைகள்லாம் இப்போ பாஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி விஞ்ஞான மார்க்கமாக போகிறவங்கெல்லாம் வெற்றி பெறுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மிலிட்ரியில் சேர்றதுக்கு, போலீஸில் சேர்றதுக்கு பரீட்சை எழுதுகிறவங்க, இல்லை அந்த உத்தியோகத்தில் இருந்து கொண்டே நிம்மதி இழந்து இதுதானா இவ்வளோதானா அப்படின்னு விரக்தி மனப்பான்மை பெற்றவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தா இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். அரசு ஊழியர்களுக்கே நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முன்னேற்றங்கள் வருவது, இழந்த பதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலச்சூழல், இதெல்லாம் வருகிற வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு படி முன்னேற்றத்தையும் இழந்ததை பற்றி கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏராளமாக வரும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் இந்த முதல் முதல்ல கண்ணாடி போடுறவங்க, கண்ணை செக் பண்ணுறவங்க, ENT ப்ராப்ளத்துக்கு டாக்டரை பார்க்குறவங்க, ஸ்கின் அலர்ஜி வந்து டாக்டர்கிட்ட போகிறவங்க, இப்படிப்பட்ட ஒன்று ரெண்டும் அதில் நெகட்டிவான விஷயங்களும் வரதான் செய்யும். இந்த மூன்றாம் இடம் என்பது அம்மா சொன்னாங்க, உடன்பிறப்புகளை சுட்டி காட்டக்கூடிய இடம் நாங்கள் உண்மை. அதுலேயும் உடன்பிறப்புகளில் இளைய சகோதரிகளை சகோதரர்களாக இருக்கக்கூடியவங்க, இல்லை பொதுவாகவே உங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்க, உங்களோட வயசில் கம்மியாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாரையுமே நீங்கள் கொஞ்சம் அப்படி அரவணைச்சு போய் அவங்களையும் கூட சேர்த்துக்கிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான அந்த கலையை கற்றுக்கொண்டால் நீங்கள் வளருவது உறுதி, உங்கள் வளர்ச்சிக்கு துணையாக அவர்கள் வருவது உறுதி. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இந்த கேது பகவானால் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ராகு பகவான் எடுத்துக்கிட்டால் அவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறாரு. இப்போ பொதுவாகவே ஒரு விஷயம் உண்டு, சனீஸ்வர பகவான் என்ன செய்ய வேண்டுமோ அதை ராகு செய்வதாகவும், செவ்வாய் பகவான் எதை செய்ய வேண்டுமோ அதைத்தான் கேது செய்வார் என்பதும் தான் அடிப்படை விதி. அப்போ இப்போ சனி பகவான் வீட்டில் போய் கும்பத்தில் போய் ராகு பகவான் உட்கார்ந்ததுனால கண்டிப்பாக 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், சொத்து சுகம், அடிப்படை வசதிகள், பெற்றோரிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், இப்படிப்பட்ட அனைத்து விஷயத்திலையுமே இது வரைக்கும் வாங்கலை சார், இப்போ தான் நான் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறேன், ஒரு நகை வாங்கி வச்சுருக்கிறேன், ஒரு டூ வீலர் வாங்கிட்டேன், இல்லை கார் வாங்கிட்டேன், இப்படி உங்களை நீங்கள் அடிப்படையாக தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு, மற்றவர்கள் பார்வையிலே நீங்கள் உயர்ந்து நின்று வாழுவதற்கு இப்படிப்பட்ட அனைத்து வாய்ப்புகளையும் ராகு பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார். அதுலேயும் பொதுவாக கும்பத்தில் இருப்பது என்பது பயணங்கள் வெற்றி பெறும். வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பிள்ளைகள் போய் சேரலாம், அங்கே போய் நல்லபடியாக படிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தீர்மானம் செய்து சுய முயற்சி, சொந்த முயற்சியில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு தேவைப்படுகிற பொறுமையை இழக்காமல், நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் விடமாட்டேன், ஜெயிச்சே தீருவேன் இப்படின்னு புறப்பட்டீங்கன்னா மிதுனத்தில் பிறந்தவர்கள் அற்புதமாக இந்த வருடத்தில் ராகு கேது பெயர்ச்சியின் காரணத்தால் அடுத்த கட்டத்திற்கு நகர்கின்ற வாய்ப்புகளை நிச்சயம் பெறலாம்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஜோதிடர்கள் எல்லாருமே உழைப்பால் உயர்வு கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா நீங்க கடைபிடிங்க, வெற்றி கிட்டும்.